என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த காலை வணக்கங்கள். இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருப்பாடல் 98. அதனுடைய பல்லவியாக நாம் தியானித்தது, ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்கள். கடவுள் தன்னுடைய மீட்பை அறிவிப்பதாக இந்த பல்லவி நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய தொடக்கத்திலே நாம் வாசிக்கின்றோம், திருப்பாடல் ஆசிரியர் நாம் எல்லாரையும், ஏன் குறிப்பாக ஒட்டுமொத்த உலக மக்களையும் ஆண்டவரை புகழ்ந்து பாட ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருடைய புகழை பாட அழைப்பு பெறுகின்றோம். எதற்காக இந்த புகழ்ச்சி? ஏன் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும்? இன்னும் குறிப்பாக ஏன் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாட வேண்டும், மகிழ்ச்சி நிறைந்த பாடல் பாட வேண்டும்? அதற்கு காரணத்தையும் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கின்றார். முதலிலே அவர் இஸ்ராயல் மக்களுடைய மீட்பின் வரலாற்றை சுட்டி காண்பிக்கின்றார். இன்னும் குறிப்பாக இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார். ஆண்டவர் தன்னுடைய வலக்கரத்தால், தன்னுடைய புனிதமிகு புயத்தால் இஸ்ராயல் மக்களை மீட்டார், தன்னுடைய மீட்பை கொடுத்தார். இந்த வலக்கரமும் புனிதமிகு புயமும் ஆண்டவருடைய வல்லமையை குறித்து காண்பிக்கிறது. அவர் ஏதோ ஒரு சாதாரண ஒரு கடவுள் அல்ல, அவர் வல்லமை மிகுந்த உண்மையான ஒரே கடவுள் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கின்றன. இஸ்ராயல் மக்களுக்கு மட்டும்தான் இவர் கடவுளா? இல்லை. எனவே தான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், இஸ்ராயல் மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். இருந்தும் தன்னுடைய மீட்பை, தன்னுடைய நீதியை உலக மக்கள் அனைவரும் காணும்படி வெளிப்படுத்தினார். வெளிப்பாட்டின் கடவுளாக திருப்பாடல் ஆசிரியர் நம்முடைய கடவுளை முன்னிலைப்படுத்துகின்றார். அவர் தன்னுடைய நீதியை எல்லா மக்களும் காணும்படி வெளிப்படுத்தினார். எனவே ஆண்டவருக்கு புகழ்ச்சி பாடல் பாடுங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் அழைப்பை நமக்கு கொடுக்கின்றார். கடவுளுடைய வல்லமையை, அவர் நம்பிக்கைக்கு உரியவர் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது இந்த திருப்பாடல். அவர் கொடுத்த வாக்குறுதியை அவர் கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடியவர் என்பதையும் மிக அழகாக இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. புனித அகஸ்தினார் இப்படியாக சொல்லுகின்றார், கடவுள் நாம் கேட்பதையெல்லாம் ஒருவேளை சில சமயத்தில் கொடுக்காமல் விட்டாலும் நமக்கு நம்முடைய மீட்புக்கு எது தேவையோ, எது அடிப்படையோ அதை கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, மீட்பின் கடவுள், நம்மை மீட்க வல்லமை கொண்ட கடவுள், நம்முடைய மீட்புக்கு தேவையான எல்லாவற்றையும் நாம் கேட்காமலேயே கொடுக்கின்றார். உலக மக்கள் அனைவரும் அவருடைய பிள்ளைகள். எல்லாருக்கும் அவர் ஒருவரே கடவுள். அவர் ஒருவரே எல்லா மக்களுக்கும் மீட்பை கொடுக்க வல்லமை பொருந்திய கடவுள் என்பதை உணர இந்த திருப்பாடல் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் உலகம் முழுவதும் ஆண்டவருடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். பாருங்கள், திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாரு, உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து ஆண்டவரை புகழ்ச்சி பாடல் மூலமாக அவரை புகழ்ந்தேத்துங்கள். வழக்கமாக ஆலயத்தில் தான் ஆண்டவருக்கு நாம் புகழ்ச்சி பாடல் பாடுவோம். எல்லாரும் இணைந்து ஆலயத்தில் நாம் ஆண்டவருக்கு புகழ்ச்சி பாடல் பாடுகின்றோம். ஆனால் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, உலகமே ஒரு ஆலயம். உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் புகழ்ச்சி பாடலால் அலங்கரிக்க வேண்டும் என்று. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் வழியாக நாமும் உணர வேண்டும், ஆண்டவர் நம்முடைய மீட்புக்கு தேவையான எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். நம்முடைய ஆன்மாவை அவர் அழிந்து போக விடுவது இல்லை. இதை உணருவோம். ஒவ்வொரு நாளும் நம்மை மீட்கும் ஆண்டவர், நமக்கு மீட்புக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கும் ஆண்டவர், நம்முடைய ஆன்மாவை பாதுகாக்கும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். புதிய பாடலால், மகிழ்ச்சி நிறைந்த பாடலால் ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம். விண்ணக தந்தையை நோக்கி இந்த நேரத்திலே ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, ஒவ்வொரு நாளும் புதிய பாடல் பாட அழைப்ப பெற்றிருக்கும் நாங்கள் இதோ இந்த நாளிலே நன்றி நிறைந்த உள்ளத்தோடு, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நினைத்து பார்க்கின்றோம். நீர் மீட்பின் வரலாற்றில் செய்த வல்லமையான செயல்களை நன்றியோடு நினைத்து பார்க்கின்றோம். இன்றைக்கும் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மீட்பின் தொடர்ச்சியை உணர்கின்றோம். மீட்புக்கு தேவையான எல்லாவற்றையும் எங்களுக்கு நீர் கொடுத்து கொண்டே இருக்கிறீர் என்பதை உணர்கின்றோம். இதை ஒவ்வொரு நாளும் உணர, இதன் வழியாக உம்மை மென்மேலும் மகிமைப்படுத்த, உமது மேலான பெயருக்கு மாட்சிமையை கொடுக்க எங்களுக்கு சக்தியை தாரும். நாங்களும் தொடர்ந்து இந்த மீட்பின் பாதையிலே மகிழ்ச்சியோடு பயணிக்க, ஒட்டுமொத்த படைப்பையும் உம்முடைய மீட்பு திட்டத்திலே இணைக்க எங்களுக்கு தேவையான சக்தியையும் அருளையும் தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமீன்.